மாணவனை மனிதனாக பிரசவிப்பவர் ஆசிரியர். தூண்டா விளக்காய் விளங்கும் மாணவர்களை மயில் தோகை மலர்க்கரத்தால் ஏற்றி ஒளிர்த்திட வைப்பவர் ஆசிரியர். காணும் நிலவினிலே கல்வி கலைமான் அளிப்பவர் ஆசிரியர். அச்சமிட்டு நாணி தொங்கிய முகத்தை திருகரத்தால் நிமர்த்திட செய்பவர் ஆசிரியர். நித்தம் மாணவனின் செயல் கண்டு முத்தென வானத்தின் நட்சத்திரம் போல் மின்னிட செய்பவர் ஆசிரியர். சித்திர கல்வி சோலைக்குள்ளே மாணவர்களுக்கு ஓர் அடையாளத்தை ஏற்படுத்துபவர் ஆசிரியர். நூற்பல கற்றபோது நூலால் உயரும் பட்டம் போல் மாணவனை உயர்த்தி கொண்டே செல்பவர் ஆசிரியர். தீய எண்ணங்களால் சரிந்து போகாது, பருவ தூண்டுதலுக்கும் அடிமையாகாது ஆறாம் அறிவை ஊட்டுபவர் ஆசிரியர். எட்டாத வானத்தை தொட்டுவிட தூண்டும் இளம் வயதினில் பகுத்தறி பகல்வனாயிருந்து மாணவனின் கல்விக்கண் திறப்பவர் ஆசிரியர். ஒரு துணையும் இல்லாமல் ஏங்கி தவிக்கும் மாணவனை உலக சந்தை கூட்டத்தில் ஓங்கி உயர்த்திட செய்பவர் ஆசிரியர். கொளுத்தும் கோடை வெயிலின் கொடுமையால் வியர்த்து விழிபிதுங்கி நடக்கையில் சிரித்த முகங்காட்டி குடைக்குள் அடக்கி அரவணைத்து அழைத்து செல்பவர் ஆசிரியர். பொய்யை பிசைந்து கதை கட்டிய போதும் ரசித்து கதை கேட்டு தட்டி கொடுத்து ஊக்கத்தை உரமிட்டு வளர்ப்பவர் ஆசிரியர். ஈர பசை தழுவி இழுத்து நான்காய் மடித்து கொடுத்த கவிதைக்கு உச்சிதனை முகர்ந்து முத்தமிட்டு அன்பு காட்டுபவர் ஆசிரியர். வகுப்பு தோழர்களின் பெயர்கள் எல்லாம் மறந்து போக ஆசிரியர் பெயர் மட்டும் பசுமரத்தாணி போல் பதிந்துவிட மாயம் என்ன? அன்று பள்ளியின் இறுதி நாள் மகிழ்ச்சியை அளித்தது. இன்று ஆசிரியர்களை நினைக்கையில் மனம் வலித்தது. பிள்ளைக்கு தாயாகி மாணவர்களுக்கு அன்னையாகி தள்ளிட முடியாத பாசத்தின் தவிப்பால் ஏங்குகிறோம். ஈன்ற தாயை போன்ற அனைத்து ஆசிரியர் பெருமக்களையும் வணங்கி எங்கள் வாழ்த்துக்களை தங்கள் பொன்னான பாதத்தில் காணிக்கையாக்குகிறோம். இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.